எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். Nifty யை பொறுத்த வரையும் பாசிட்டிவ் ஓப்பனிங்கு, நல்ல ஒரு அளவுக்கு பாசிட்டிவ்லேயே தான் இருந்துச்சு ஃபஸ்ட் ஹாஃபில். பட் அதுக்கப்புறம் பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் மார்க்கெட்டு சரிய ஆரம்பிச்சிருச்சு. சரிஞ்சிட்டு செகண்ட் ஹாஃபில் ஓரளவுக்கு கன்சல்டேஷனில் போயிருச்சு. மார்க்கெட் கொஞ்சம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தான் இருக்குது. அப் சைடில் போக ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. பட் நெக்ஸ்ட்டு பேங்கிங் ஸ்டாக்ஸ் தான் சப்போர்ட் பண்ணும். பட் பேங்க் NIFTY எதுவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரியே தெரியல. ஓப்பன் ஆனதுலேருந்து கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ரிகவரி, கீழே வந்துச்சு ரிகவரின்னு வாலடைலிட்டி அது பாட்டுன்னு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பையன் பேங்க் எக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முந்நூறுரூவா கிட்ட இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு ஓப்பன் ஆன ப்ரீமியம் ஆல்மோஸ்ட் டவுன் வந்துச்சு. பதினோரு மணிக்கு ஒரு ஸ்பைக்கு கொடுத்தான். அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் நேரம் பொறுமையாக டிக் ஆகிட்டே வந்தான். ரெண்டு மணிக்கு சடன் ஸ்பைக்கு, ரெண்டு மணிக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் ப்ரீமியம் டபுள், ஒன் ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு. ஸோ வாலடைலிட்டியை பொறுத்த வரையும் ரொம்ப ஹை. ஏன்னா எக்ஸ்பைரி டேஸில் மார்க்கெட்ஸு ப்ரீமியம் கம்மியாக இருக்கனால ஏதாவது ஒரு சைடில் மூவ் ஆச்சு அப்படின்னா அது லைக் இண்டெக்ஸ் எல்லாத்துலேயும் பெரிய இம்பேக்டை காமிக்குது. பட்டு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா ஜீரோ டிடியில் ரொம்ப இம்பேக்டை காமிக்குது. ஈவன் இன்னியோட ஸ்பைக் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் எக்ஸில் இருந்த மாதிரி ஸ்பைக் பேங்க் Nifty யில் இருந்திருக்காது. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணிக்கு மேலே பேங்க் NIFTY பார்த்தீங்கன்னா ஸ்பைக்கே கிடையாது. பேங்க் எக்ஸில் போய் பார்த்தா ப்ரீமியமே டபுள் ஆயிருச்சு. ஸோ எல்லா ஆக்ஷனும் இன்ட்ராடேயில் தான் இருக்குது. இன்ட்ராடேன்றதோட ஜீரோ டிடி எக்ஸ்பைரி டே ஆப்ஷன்ஸில் தான் இருக்குது. ஸோ அதில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருந்துங்க. இப்போதைக்கு வரையும் மோஸ்ட்லி ஜீரோ டிடியை அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஒரு ஐடியா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்பவே வாலடைலிட்டி அதிகமாக இருக்குது. வாலடைலிட்டி அப்படின்றதோட ஆப்ஷன் டபுள் ட்ரிபிள்லாம் எப்பயுமே ஆகிட்டு தான் இருக்குது. பட் ஸ்டில் இதுலேயும் ப்ராஃபிட் பண்ணுறவங்க இருக்காங்க. பட் எல்லாருக்கும் எல்லாமே கிடச்சிடாது. அந்த மாதிரி தான் எல்லாராலையும் ப்ராஃபிட் பண்ணிட முடியாது. அவ்வளோ ஈஸியும் கிடையாது. அதுக்கான ரிஸ்க் இருக்குது. அவங்க அந்த ரிஸ்க்கை அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்க ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அவங்க ரிஸ்க் வரும்போது கண்டிப்பாக அதை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி தான். நெக்ஸ்ட்டு இந்தியா விக்ஸு. இந்தியா விக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட இன்றைக்கி அப்பு. ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்சம் பாசிட்டிவ் சைடில் நல்ல ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட்டில் ஏதாவது கொஞ்சம் வாலடைலிட்டி இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். மோஸ்ட்லி வாலடைலிட்டி நாளைக்கு இல்லைன்னா நாளன்னைக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வீக் NIFTY வச்சு செஞ்சிருச்சு. அதனால் இந்த வீக் NIFTY வாலடைலிட்டி இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டி கம்மி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வாலடைலிட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாலடைலிட்டி வந்து நாளைக்கு ஃபின் Nifty யில் இல்லைன்னா பேங்க் Nifty யில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். நெக்ஸ்ட்டு என்னோடய பொசிஷன் என்னோடய பொசிஷனை பொறுத்த வரையும் எதுவும் பெருசாக பாசிட்டிவ்ஸ்லலாம் போகல. லைட்டாக லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு இருபத்தாறு இருபத்தேழு பாயிண்ட்ஸ் கிட்ட லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு. பொசிஷன் சம்வேர் இங்கே எடுத்தோம்னு நினைக்கிறேன். சம்திங் எட்நூற்றி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு சம்திங்கில் எடுத்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி எழுபது அப்படின்னும் போது இதில் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பாயிண்ட் கிட்ட லாஸ்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. அயன் சாரி அயன் ஃப்ளைல வந்து ஆல்மோஸ்ட் நூற்றி எண்பது பாயிண்ட் கிட்ட ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நூறு பாயிண்ட் கிட்ட லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு. ஸோ கேலண்டர் ரெண்டு கேலண்டர் வச்சிருக்கனால ஆல்மோஸ்ட் இரநூறு பாயிண்ட் லாஸு, இங்கே நூற்றி எண்பது பாயிண்ட் ப்ராஃபிட் அப்படின்னும் போது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு இருபது இருபத்தி சம்திங் இருபது கரெக்டாக சில்லறை இல்லை சம்திங் லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு. பார்க்கணும் எப்படி போகுது அப்படின்னு. பொசிஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. மோஸ்ட்லி இது எப்போ ப்ராஃபிட்டில் வரும் அப்படின்றது தெரியல. யூஸ்வலாகவே மார்க்கெட் இந்த நான் போட்ட ஸ்ட்ரைக்கில் ரெண்டு வாரமாக நகரவே மாட்டேங்குதுன்னு தான் சொல்லணும். போன வாட்டி ஃபிஃப்டி ஒன் தௌசண்டில் போட்டேன், நகரவே இல்லை. இந்த வாட்டி ஃபிஃப்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரடில் போட்டிருக்கேன். அங்கேயே தான் சுற்றி சுற்றி மார்க்கெட் வந்துகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக பேங்க் நிஃப்டி மூவ் ஆகி தான் ஆகணும். இப்போதைக்கு எதுவும் மூவ் ஆகலை. மோஸ்ட்லி நாளைக்கு ஏதாவது மூவ் ஆகுதா பார்க்கணும். இல்லை அப்படின்னா பொசிஷனை மைனர் லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிடலாம் தான் நினைக்கிறேன். ஒன்றும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி கிராஸ் ட்ரேட் வேறு ஒன்று எடுத்திருந்தேன். நிஃப்டி ப்ளஸ் சாரி நிஃப்டி இல்லை பேங்க் நிஃப்டி பேங்க் எக்ஸில் ஒரு கிராஸ் ட்ரேட் எடுத்தேன். பேங்க் எக்ஸில் ப்ராஃபிட் காமிக்கிறதுக்கு ரீசன் வந்து இதை செல் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இதை பேங்க் எக்ஸில் பை பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இதில் எவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சு, அதில் எவ்வளோ லாஸ் வந்துச்சுன்னு எக்ஸ் எக்ஸாக்டாக தெரியல. பட் எல்லாமே கம்பைன்ட் ஆகி காமிக்குது. தனியாக பார்க்கணும் அப்படின்னா ஓகே சம்திங் என் கையில் வேறு சார்ட் இருக்குது. ஸோ என்னோடய இதுக்காக இந்த சார்ட்டை பிளாட் பண்ணியிருக்கேன். பட் இது எல்லாமே என்னோடய லோக்கல் டேட்டா. ஸோ இது என் சிஸ்டத்தில் ரன் ஆகிற பிளாட்டிங்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து என்னோடய ஐ சார்ட்டு செஷன்லேருந்து தான் இந்த டேட்டா எல்லாத்தையும் பிளாட் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒன்றும் பெருசாக கிடையாது. என்னோடய பொசிஷனு. ஸோ பொசிஷனோட லைக் டே ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் ப்ரீமியம்ஸ் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா லைக் ரெட்டு கலர் வந்து அயன் ஃப்ளையோட சார்ட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே ப்ளூ கலர் வந்து கேலண்டரோட சார்ட்டு. அது ரெண்டுத்துக்கும் பிளாக் கலர் வந்து ஃபியூச்சரோட ஸ்டார்ட். அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் வந்து profit and loss chart. So நான் என்ட்ரி கொடுத்தது வந்து ஆல்மோஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி என்ட்ரி கொடுத்தேன்னு நினைக்கிறேன். பட் இந்த சார்ட் வந்து இன்றைக்கான சார்ட், லைக் இனியோட சார்ட்டு. இன்றைக்கி வந்து நான் என்ட்ரி கொடுக்கும்போது பதினெட்டு ஐம்பதில் என்ட்ரி கொடுத்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரி பதினெட்டு நாற்பத்தஞ்சு. காலைல ஓப்பனிங்கே நான் அஞ்சு பாயிண்ட் லாஸ்ட்டில் தான் இருந்தேன். அப்படியே மார்க்கெட்டு கீழே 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 போய் ஆல்மோஸ்ட் பதினெட்டு எழுபத்தேழுக்கு போய் க்ளோஸ் ஆயிருச்சு. அப்படி கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் இருபத்தேழு பாயிண்ட்ஸ் லாஸ்ட்டில் தான் இருக்கேன். ஆல்மோஸ்ட் இந்த பாயிண்ட்ஸ் கீழே ஏறிக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த கிராஃப் அப்படியே கொஞ்சம் மேலே வந்தால் தான் ப்ராஃபிட்டில் வரணும். பட் இப்போதைக்கு எதுவும் வர மாதிரி தெரியல. ஸோ இது ஆக்சுவலாக இங்கே நம்ம மேனுவலாக கேல்குலேட் பண்ணோம். இதை அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஒரு கேல்குலேஷன் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் இது வந்துட்டு இருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி நான் லைக் கிராஸ் ட்ரேட் எடுத்திருந்தேன். அந்த கிராஸ் ட்ரேடு கூட சம்திங் இங்கேருந்து தான் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த கிராஸ் ட்ரேடு வந்து பேங்க் நிஃப்டிக்கும் நிஃப்டிக்கும் ஆன கிராஸ் ட்ரேடு. ஸோ இந்த க்ரீன் கலர் தான் வந்து ரெண்டு இண்டெக்ஸ்க்கான டிஃப்ரென்ஸ் லைனு. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் லைன் வந்து காலைல ஓரளவுக்கு நல்லா அப்சைடில் போயிட்டு இருந்துச்சு. ஒரு பன்னெண்டு மணிக்கு ஸ்பைக் ஆகும்போது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அதில் ஒரு செல் அடிச்சு விட்டேன்னு நினைக்கிறேன். பேங்க் எக்ஸை செல் பண்ணிட்டு பேங்க் நிஃப்டியை பை பண்ணேன். ஸோ அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது பன்னெண்டு மணிக்கு. அதுக்கப்புறம் திரும்பி சம்திங் ரெண்டு மணிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, செல் பண்ணேன். பட் இது எல்லாமே ஐ சார்ட் டேட்டா தான். ஜஸ்ட்டு என்னால் விஷுவலைஸ் பண்ண முடியல ப்ராப்பராக. ஐ சார்ட்டில் ரெண்டு மூணு ஸ்க்ரீனை கம்பேர் பண்ணி கேல்குலேட் பண்ணி இது எத்தனைக்கும் வரும் பெரிய கேல்குலேஷன்லாம் இல்லை, ஒன் ப்ளஸ் ஒன் டூன்ற மாதிரி தான் இருக்குது கேல்குலேஷன். பட் இருந்தாலும் அதை கேல்குலேஷன் பண்ணுறதுக்கு மண்டை வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி பிளாட் பண்ணி வச்சுருக்கேன் டேட்டாவை. ஸோ ஈஸியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. பட் நான் சொன்ன மாதிரி இது ஜஸ்ட்டு லோக்கல்லேருந்து வர டேட்டா. ஸோ அதனால் இங்கே இருக்க தனித்தனியாக பார்க்குறத நாங்கள் குரூப் பண்ணி வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு தான் காமிச்சேன். பொசிஷன் அப்படி தான் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த நிஃப்டி பொசிஷன் சும்மா டம்மியாக இருக்குது. இப்போதைக்கு ஒரு ஏழாயிரரூவா லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு. ஏழாயிரரூபா ஆல்மோஸ்ட் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் இந்த பொசிஷன் எப்படி போகுது அப்படின்னு. இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவான்றனால தான் இங்கே ரெட்டில் காமிக்குது. இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் க்ரீன்லனாவது போயிட்டு இருக்கோம். பட் இந்த வீக் இன்னும் ஒன்றும் ப்ராஃபிட்லாம் பண்ணல. நாளைக்கு தெரியும் இந்த பொசிஷன் எவ்வளோ லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. மோஸ்ட்லி காஸ்ட் டு காஸ்ட் தான் நினைக்கிறேன் நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சு நிஃப்டி நாளைக்கு sorry bank Nifty at least முந்நூறு பாயிண்ட் ஏதாவது ஒரு சைடு மூவ் ஆகணும். கரண்ட்டாக கடைசி ஒரு நாலு ப நாள் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு பாயிண்ட்டு மேலேயே க்ளோசிங் வைக்கல. ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த பேங்க் நிஃப்டி டிகே ஆகிறத பார்த்தாலே எனக்கு கிளியராக தெரியுது. நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடெல்லாம் ரொம்ப அதிகமாக டிகே ஆகுது. இல்லை கரண்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக டிகே ஆகிட்டுருக்கு. அப்படின்லாம் ஆகவே கூடாது. எனக்கு தெரிஞ்சு ரேஷியோ வந்து கரண்ட் வீக்கு நூறுரூவா டிகே ஆச்சுன்னா நெக்ஸ்ட் வீக் அறுபது ரூபா தான் டிகே ஆகணும். பட் இப்போதைக்கு கரண்ட் வீக் நூறுரூவா டிகே ஆகுது, நெக்ஸ்ட் வீக் எண்பது ரூபா டிகே ஆகுது. ரேஷியோலே தப்பாக போயிட்டுருக்கு. ஸோ ப்ரீமியம்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டான மோடில் போய்கிட்டு இருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது. வாலடைலிட்டி குறைஞ்சி ஓரளவுக்கு ப்ரீமியம்ஸ் செட் ஆகிற வரையும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. நம்ம ஒரு லாஜிக்கில் போனால் அது ஒரு லாஜிக்கில் போய் நம்மளை கவுத்து விட்றோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.